பொடிவருடி பூந்தென்றல் புலவுகின்ற தென்பொதிகை, மடிவருடி பூத்தவளே மணித்தமிழே, மாற்றானின் அடிதிருடி பேசாமல் அம்மானின் அரவிந்த அடியெடுத்து பேச என்னை ஆளாக்கி வைப்பாயே என தமிழன்னையை ஒரு கணம் சிந்தித்துக் கொண்டு யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியிலிருந்து 2026ஆம் ஆண்டு காப்போதா உயர்தர பரீட்சைக்கு தோற்ற உள்ள கலைப்பிரிவில் இருந்து நான் மங்களேஸ்வரன் ஜதோட்சேர். உலக அரசியல் ஒரு மனிதனது பிறப்பிலிருந்து இறப்பு வரை செல்வாக்கு செலுத்துகின்ற ஒரு விடயமாக காணப்படுவது அரசியலாகவே இருக்கின்றது. கார்ல் மார்க்சின் கொள்கையின்படி எதை நீ வெறுக்கிறாயோ அதால் நீ ஆளப்படுகிறாய். அதன் அடிப்படையில் நாங்கள் அரசியலை வெறுத்தால் அரசியலாலேயே ஆளப்படுகிறோம் என்பது இங்கு குறிப்பிடப்பட வேண்டியது ஒரு விடயமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இதற்கு வழிப்படுத்திய எமது விவாதமன்ற பொறுப்பாசிரியர் நவநீத கிருஷ்ணன் ஆசிரியர் அவர்களுக்கும், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அதிபர் அவர்களுக்கும், புத்தகங்களை வழங்கிய உதவி செய்த tube Tamil வலை ஒளியினது கீசே துரை ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, நன்றிகளையும் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, அரியதொரு வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்தமைக்கும், உலக மக்களிடையே யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய பெயரினை ஈட்டிச் செல்வதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சிகள் மற்றும் வேலைப்பாடுகள் என்பவற்றிற்காக நாம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். முதலாவதாக நாங்கள் எடுத்து நோக்க வேண்டிய விடயம் கீசே துரையையா அவர்கள் இயற்றிய புத்தகத்தை பற்றி என்பதே ஆகும். எவ்வாறானதொரு காய் நகர்த்தல், உலக அரசியல் எவ்வாறு செல்கிறது, அதில் நாங்கள் எவ்வாறு உருளுகின்றோம், எவ்வாறானதொரு காய் நகர்த்தலின்படி நாங்கள் பொருளாதாரத்தில் பின்னடைகின்றோம் என்பதை புத்தகத்தின் அது பிரதான நோக்கமாக காணப்படுகிறது. அதன் அடிப்படை உலக அரசியலை நோக்குகின்ற போது பிரதானமாக மூன்று காய்கள் இங்கு செல்வாக்கு செலுத்துகின்றது. முதலாவது பிரதான காய் அமெரிக்கா, இரண்டாவது பெரிய காயாக செயற்படுவது சீனா, மூன்றாவது ரஷ்யாவாக காணப்படுகிறது. அதாவது சோவியத் குடியரசில் இருந்து உடைந்ததொன்றாக காணப்படுவதே ரஷ்யாவாக காணப்படுகிறது. அமெரிக்காவின் தந்திர மூளை அனைவரும் அறிந்ததொன்று. அதனை விட மேலதிகமாக நானும் இங்கு கூற இருக்கின்றேன். அமெரிக்காவினது உத்திகளில் ஒரு உத்தியாக காணப்படுவது தனக்கு நன்மை தராத விடயங்களை தான் கை கொள்ள மாட்டேன் என்பதே ஆகும். அதன் அடிப்படையில் அமெரிக்காவினது பொருளாதாரத்தை காட்டியெழுப்புவதற்காக அனைத்து நாடுகளையும் வளைத்து போட தயங்க மாட்டேன் என்கிறார் தற்பொழுதைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதன் அடிப்படையில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களது சதித்திட்டத்தின் அடிப்படையில் உக்ரைன் ரஷ்யா போர் பெருமளவிலான ஒரு பங்கினை வகிக்கிறது. அமெரிக்கா ஆட்டி படைக்காத இடங்களே இல்லை. தனது நாட்டின் பணத்தையே அனைவரும் பயன்படுத்த வேண்டும் என்பதில் பெரிதான நோக்கமாக கொண்டு செயற்படுகின்ற ஒன்றாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது அமெரிக்க பொருளாதாரத்தின் பெரும் உடைவை ஏற்படுத்துகின்ற போராக உக்ரைன் ரஷ்யா போர் காணப்படுகிறது. எப்படியாவது ரஷ்யாவை தன் பக்கம் சாய்த்து விட வேண்டும் என்பதில் அமெரிக்கா குறியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் ஐரோப்பாவிற்கு தனது ஆயுதங்களை வித்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதெல்லாம் வீணென்று இப்போதுதான் ஐரோப்பா யோசிக்கிறது. ஏன்? தனது நாட்டினது பணம் பெருக வேண்டும் என்பதற்காகவே ஆயுதங்களை உருவாக்கி வித்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யா உக்ரைனுக்காக தனது ஆயுதங்களை வழங்கி இருக்கின்றார் பைடன் அவர்கள். அதனை மறுத்து போரை வளர்த்தவர் பைடனாக காணப்பட்டாலும் போரை நிறுத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்ப் பாடுபடுகிறார். எதற்காக? ரஷ்யாவை தன் பக்கம் வளைத்து போடுவதற்காகவே அந்த பாடுபடுகிறார் என்பது இங்கு குறிப்பிடப்பட வேண்டியது ஒரு விடயமாக காணப்படுகிறது. சீனாவினது பட்டுவழி பாதை அதிலும் பெரிய செல்வாக்கு பெறுகின்றது. அது மட்டுமல்லாது உக்ரைன் ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடையிலானது ஒரு கலந்துரையாடல் தற்பொழுது இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கலந்துரையாடலின் அடிப்படையில் உக்ரைன் ஜனாதிபதி கூறுகிறார், 3 நாளில் முடித்து காட்டுவேன் என கூறியவன் மூச்சு திணறி போய் நிற்கிறான் என்று ரஷ்யாவை இகழ்ந்து கூறியிருந்தார். அதனை ஏற்க மறுத்திருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். ஏன் வெளிநாடகம்? எதற்காக? ரஷ்யாவை தன் பக்கம் வளைத்து போட வேண்டும் என்பதற்காகவே ஆகின்றது. அது மட்டுமல்லாது உக்ரைன் நிற்கதியானதொரு நிலையில் காணப்படுகிறது. அமெரிக்காவை நம்பி தொடங்கப்பட்ட போர் தற்பொழுது இடையில் விடப்படுகின்றது ஒரு நிலையில் காணப்படுகிறது. அமெரிக்க ஆயுதங்களை வழங்க மறுக்கிறது. அது மட்டுமல்லாது ரஷ்யாவிற்கு ஆதரவு வழங்கும் போர்வையில் இவர்கள் செயற்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்பது உக்ரைனிய ஜனாதிபதிக்கு தெரியாத ஒரு விடயமாகவே காணப்படுகிறது. உக்ரைனிய ஜனாதிபதி தலையாட்டு பொம்மைகளுக்காக தனக்கு உதவி செய்கிறார்கள் என்பதற்காக எல்லார் பக்கமும் சாய்கிறார், அனைவரது பக்கமும் சாய்கிறார். அது சாதகமாக அமைவது அமெரிக்காவுக்கே ஆகும். அதன் அடிப்படையில் ரஷ்யாவினது ஆயுத உற்பத்தி தொழிற்சாலையாக தொழிற்பட்டு வருவது வடகொரியாவாக காணப்படுகிறது. பின்புலத்தில் வடகொரியா செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவிற்கு சீனா உதவி செய்கிறது. அதன் அடிப்படையில் சீன பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக சீனாவிற்கு யார் உதவி செய்கிறார்? ரஷ்யா. அனைவருக்கும் தெரிந்த விடயமாக காணப்படுவது அமெரிக்க சீன வணிக போர் மறைமுகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதனை இங்கு கருத்தில் கொண்டு சீனாவினது மறைமுக நண்பனாக காணப்படுவது ரஷ்யா. சீனாவின் பட்டுவழி பாதை உலகம் அனைத்திலும் சுற்றி போயிருக்கிறது. அது மட்டுமல்லாது அண்மையில் நடைபெற்ற உக்ரைனிய ஜனாதிபதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இடம்பெற்ற கலந்துரையாடலில் அமெரிக்கா தனது வலுவினை மேலும் உயர்த்தியுள்ளது. எவ்வாறு? நீங்கள் போரை சாட்டி சாட்டி ஜனாதிபதி தேர்தலை பின்னோக்கி போடுகிறீர்கள். இதன் மூலம் மக்களின் விருப்பினை நீங்கள் பெற முடியாத ஒருவராக காணப்படுகிறீர்கள். நீங்கள் நினைப்பது போரில் வெல்ல வேண்டும் என்பது. ஆனால் மக்கள் நினைக்கிறார்கள் சமாதானத்தின் மூலம் அடிபட்டது காணும் என்பதை மக்கள் நினைக்கிறார்கள் என்பதை நீங்கள் இங்கே நினைத்துக் கொள்ள வேண்டும். உமது பதவிக்காலம் முடிந்து மேன் நீர் பதவியில் இருக்கிறீர்கள் என்று கலந்துரையாடலில் கேட்கப்பட்ட ஒரு விடயமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது ஐரோப்பிய நாடுகள் அமெரிக்காவை நம்பி வாங்கப்பட்ட ஆயுதங்கள் ஆற்றில் கரைத்த புலி போல சென்றிருக்கின்றது. பல மில்லியன் ஆயுதங்கள் வேண்டி குவிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது உக்ரைன் ரஷ்ய போர் உலகளவில் பொருளாதாரத்தில் எவ்வாறான ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ரஷ்யாவிலிருந்து எமக்கு வருகின்ற பொருட்கள் ஏராளம், அமெரிக்காவில் இருந்து வருகின்ற கோதுமை தடைப்பட்டு விடுமோ என்று ஆசிய நாடுகள் தயங்கி கொண்டிருக்கின்றன. அதிலும் எம்மை போன்ற தெற்காசிய நாடுகள் அமெரிக்காவினது கோதுமை மாவை நம்பி வாழ்வாதாரத்தினை கொண்டு நடத்துகின்றவர்களாக காணப்படுகின்றனர். அதனால் உக்ரைன் ரஷ்ய போரினை நடத்துவதற்காக டொனால்ட் ட்ரம்பினது ஆட்டம் இந்த கீசே துரை ஐயா அவர்களது புத்தகத்தின் மூலம் மிக தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அனைவரின் கைகளிலும் தவழ வேண்டிய ஒரு புத்தகமாக இது காணப்படுகிறது. பெரியவர்கள் மட்டும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் அல்லாது மாணவர்களும் சின்னஞ்சிறு சிறார்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய வகையில் இந்த புத்தகம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் நோக்காத ஒரு பார்வையில் இந்த புத்தகம் நோக்கி எழுதப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது உலக அரசியல் எம்மை போன்ற நாடுகளில் எவ்வாறானதொரு தாக்கத்தினை ஏற்படுத்தும் என்பதனை இந்த புத்தகத்தில் இவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த புத்தகம் அனைவரனது கைகளிலும் தவழ வேண்டும் என்பதை எமது நோக்கமாக காணப்படுகிறது என்பதனை தெரிவித்துக் கொண்டு எமக்கு இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த பாடசாலை சமூகத்திற்கும் Tubetamil வலையொலி நிறுவனர்கள் மற்றும் குழாமிற்கும் எமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.